காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஏசாயா செபுலோன் நப்தலி நாட்டில் இருக்கிற அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை குறித்து, அவர்களுக்கு கிடைக்கிற வெளிச்சத்தை குறித்து பேசுகிறார். உண்மையாகவே தீர்க்கதரிசிகள் வரும் காலத்தை குறித்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். சொல்லப்போனா நம்ம நினைச்சுதான் ஆண்டவர் அவர்களெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களை வார்த்தையினாலே நிரப்பியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தில் இந்த வார்த்தையின்படியே ஊழியத்தை ஆரம்பித்தார். வாசிக்கலாம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
இருளில் இருக்கும் ஜனங்கள்
இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின்
மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
திசையில் வெளிச்சம்
பாருங்க, எந்த கொட்டேஷனை மத்தேயு எடுக்கிறார் பாருங்க. ஏசாயா சொன்ன கொட்டேஷனை எடுத்து மேற்கோள் காண்பித்து இயேசுவின் ஊழியத்தில் அது நிறைவேறினது என்று மத்தேயு எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கையில தேவை வெளிச்சம். இந்த உலகத்துல அநேக சிருஷ்டிகளை ஆண்டவர் சிருஷ்டித்திருக்கிறார். முதல் முதல் எதை ஆண்டவர் சிருஷ்டித்தார் என்று சொன்னால், வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். இது என்ன வெளிச்சம்னா, இதுதான் தேவனுடைய வெளிச்சம். இது சோலார் சிஸ்டத்திலிருந்து வந்த வெளிச்சம் கிடையாது. முதல் முதல் பூமியை சந்தித்தது தேவனுடைய வெளிச்சம், அவருடைய வார்த்தையினால் வந்த வெளிச்சம். அந்த வெளிச்சம்தான் ஏசாயா பேசுகிறார். மக்கள் அன்னைக்கு வெளிச்சத்துல இருந்தாங்க. பிசிக்கலான வெளிச்சம், பந்தம் கொளுத்திட்டு போவாங்க, அது வெளிச்சம். எண்ணெய் விளக்கு எரியும், அது ஒரு வெளிச்சம். அரண்மனையெல்லாம் எரியும் நிறைய விளக்குகள்லாம். ஏசாயா இந்த உலகத்தில் இருக்கிற வெளிச்சத்தை குறித்தோ இருட்டை குறித்தோ பேசல. இயேசு கிறிஸ்து ஊழியத்துல அவர் வரும்பொழுது இந்த உலகத்திற்கு இருட்டையோ இந்த உலகத்தில் இருக்கிற வெளிச்சத்தையோ பேசல. மனிதனுக்குள்ள அடைந்திருக்கிற அந்தகார இருளை குறித்தும் அதிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய ஊழியத்தை குறித்து ஏசாயா பேசினார். அந்த ஊழியத்தை இயேசு கிறிஸ்து பூமியிலே ஆரம்பித்தார்.
அவர் ஊழியம் செய்ய ஆரம்பிச்ச உடனே என்ன சொல்றாங்க? மரண இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆதியிலே தேவன் எப்படி வெளிச்சத்தை உண்டாக்கி அப்புறம் பூமியை எல்லாத்தையுமே டிசைன் பண்ணாரோ, அதே போல முதலாவது நமக்கு தேவை வெளிச்சம். நம்ம மனசுக்குள்ள இருட்டே இருக்கக்கூடாது. மனசுக்குள்ள எந்த விதத்துல என்ன இருக்கக்கூடாது, எந்த இருட்டுமே இருக்கக்கூடாது. இருட்டுக்கு நமக்கு சம்மந்தமே இருக்கக்கூடாது. அப்படின்னா வெளிச்சத்தை நம்ம வரவேற்கணும். தேவனுடைய வார்த்தை தான் வெளிச்சம். நம்முடைய தேவனுக்கு பேரே வார்த்தையானவர். அந்த வார்த்தைக்குள்ளதான் வெளிச்சம் இருக்கு. எப்படி இந்த பல்புக்குள்ள வெளிச்சம் இருக்குதோ அதே போல தேவனுடைய வார்த்தைக்குள்ள என்ன இருக்கு? வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சம் எப்ப பிரகாசிக்கும்? அப்ப இந்த வெளிச்சம் எப்படி பிரகாசிக்கும்? சுவிட்சை போட்ட உடனே எரியுது. அப்ப இந்த வார்த்தையில இருக்கிற வெளிச்சம் எப்படி எனக்கு கிடைக்கும்னா, நான் அந்த வார்த்தையை எடுத்து என் இருதயத்தை போட்டு தியானித்தால் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. தியானித்தால் கிடைக்கும், இல்லாட்டா கிடைக்காது. அப்ப இதை தான் ஆண்டவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வார்த்தையை தான் அனுப்பினாரு. வார்த்தையிலிருந்து வெளிச்சம் பூமிக்கு வந்தது. இங்க இயேசு கிறிஸ்து பிரசங்கத்துல தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தார்கள். அப்ப இருட்டு இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கை மூலமாக, என் வாழ்க்கை மூலமாகவும் மக்கள் வெளிச்சத்தை காண வேண்டும். நம்ம பேசுற தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வெளிச்சத்தை மக்கள் பார்த்து வெளிச்சத்தின் இடத்திற்கு வர வேண்டும். ஏசாயா 60:1-2 சொல்லுகிறது, உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். ராஜாக்கள் நடந்து வருவார்கள். இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். பெரிய வெளிச்சம் வந்தது. மரண இருளில், ஆத்தும மரண இருளில் நடந்து கொண்டிருக்கிற, மூழ்கி கிடக்கிற மக்களுக்கு வெளிச்சம் வந்தது போல இந்த காலை வேளையிலே நம்ம இந்த கிறிஸ்துமஸ் நற்செய்தியெல்லாம் மற்றவர்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல என் மூலமாக வெளிச்சம் இன்னொருத்தருக்கு பிரகாசிக்கும் கருவியாக நான் இந்த பூமியில வாழ வேண்டும். அதுக்கு தேவனுடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். என்னில் இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடி நான் காத்துக்கொள்ளும், என்னில் இருக்கிற வெளிச்சத்தை பெருக்கவும், அந்த வெளிச்சம் அநேக மக்களை வெளிச்சத்துக்குள் கொண்டு வருகிற ஒரு ஊழியத்தை நான் செய்யவும் என்னையும் சபையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.